வணக்கம் வணக்கம். நான் Astrology Professor Dr Vimalan. ரொம்ப ஒரு அட்டகாசமான ஜோதிட பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். குறிப்பாக ஆன்மீகம் வேறு ஜோதிடம் வேறுங்கிறத உங்களுக்கு ஆணித்தரமா அதுல நிரூபிச்சுக்கிட்டு இருக்கேன். சந்தேகம் இருந்தால் தாராளமாக நீங்க கொரியில போடலாம். அதுக்கும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா மனிதனுக்கு ஐயப்பாடுகளும் விளக்கங்களும் தேவைப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது அப்பப்ப விழுகிற ஐயப்பாடு தானே. யாரோ ஒரு ஜோசிய லக்னத்துல சனி இருந்தால் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லும்போது, சனினா ஒரு சோம்பேறி, எந்த லக்னம் இருக்கு, யாரு கூட இருக்காங்கன்னு இருக்கு, இந்த சனி என்ன ஆதிபத்தியம் பெற்று போய் அங்க இருக்குங்கிற பார்வையெல்லாம் விட்டுட்டு பொதுவா சனி இருந்தால் பாதிப்புன்னொன்னே, நான் முந்தா நாள் தான் ஒருத்தருக்கு மீன லக்னம் சனியை வச்சு குழந்தை பிறக்க வச்சோம். 19ஆம் தேதியோ 18ஆம் தேதியோ பெற்றிருக்காரு. அவர் உடனே இந்த வீடியோ பார்த்து பயந்து கேட்டிருக்காரு. சொல்றேன், ஐயா 65 கோடி பேருக்கு ஏற்கனவே லக்னத்துல சனியனை வச்சு 65 கோடி பேருக்கு மேல பிறந்திருக்காங்க சார், உயிரோட இருக்காங்க, நீங்க அப்படியெல்லாம் பயப்படாதீங்கன்னு அவருக்கு விளக்கம் கொடுத்தோன்னே ரொம்ப தேங்க்ஸ்ன்னு ஒரு வணக்கம் போறதுக்கு பதிலாக 20 வணக்கம் போட்டு அனுப்புறாரு. அப்ப எந்த அளவுக்கு இந்த முட்டாள் ஜோதிடத்தினால பாதிக்கப்படுறாங்க. எப்பயுமே வந்துங்க நல்லதையும் அறிவையும் தேடி நாம தாங்க போகணும். நம்ம கிட்ட வேகமா வந்து கெட்டது வந்து சேர்ந்துருமுங்க, தீயது வந்து சேர்ந்துரும், தேவையற்ற செய்திகளும் காதுக்குள்ள விழுகத்தான் செய்யும். என்னைய மாதிரி ஆள்கள்கிட்ட நீங்க விளக்கம் கேட்கலாம், சொல்றதுக்கு நான் தைரியமா இருக்கேன், அதனால கேளுங்க. இப்ப இந்த அஷ்டவர்க்கம்னு ஒண்ணு அற்புதமான கணிதம். 337 பரல்களை சொல்லி கோள்கள் இருந்த அடிப்படையில அன்னைக்கு கோச்சார ரீதியாக எவ்வளவு பலன் தரும்னு கண்டுபிடிச்சாங்க. பழைய கதை இந்த அஷ்டவர்க்கம். பாவகத்தை காட்டிலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கோச்சாரத்துல இந்த ராசிகளுக்கெல்லாம் இந்த கோள்கள் வரும்போது என்ன பலனை தருவாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லி அவங்க லக்ன ரீதியாகவே கோள் நின்ற இடத்துக்கு பலன் 12 பாவத்துக்குமே தர்றாங்க. அப்படி 12 பாவத்துக்கு தரும் பொழுது நாம ஜாதக ரீதியாக எடுத்தோம்னா, அதாவது என்ன சொல்வாங்கன்னா, மீனத்துல இருந்து மீனாதி கண்டபரல்னுவாங்க, இல்லாட்டி லக்னாதி கண்டபரல்னுவாங்க, இல்லாட்டி மேசாதி கண்டபரல்னே பிரிப்பாங்க. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் லக்னாதி கண்ட லக்னத்துல இருந்து 4, அடுத்த 4, அடுத்த 4, இதுல எந்த பகுதி ரொம்ப அதிக பரலை பெற்றிருக்கோ அவங்க அந்த பகுதியில நல்லா வாழ்வாங்கன்னு சொல்லி அது சொல்லுது.
முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், வயசை ஒரு 60ஆ பிரிச்சிங்கன்னா முதல் 20, ரெண்டாவது 20, மூணாவது 20ன்ட்டு கூட போங்க எப்படியோ. பட் என்ன எப்பயுமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அஷ்டவர்க்க பரல்கள்ல வந்து 9ஆம் பாவம் கூட இருக்கணும், 10ஆம் பாவமும் கூட இருக்கணும். 9ஐ விட 10 அதிகம், 10ஆம் பாவத்தை விட 11ஆம் பாவம் அதிகமாக இருக்கணும். அதை விட குறைவாக 12ஆம் பாவம் இருக்கணும். 12ஐ விட கூடுதலாக லக்ன பாவம் இருந்தால் அவர் சிறப்பான யோகத்தை சேர்வார்னு சொல்லி சொல்றாங்க. வாய்ப்பு இருக்கு. லக்னத்துல எத்தனை கோள் இருக்கோ அது 11ஆம் பாவத்துக்கு 7 பரல்களை வந்து சேர்ந்துரும். அதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். ஆனா அந்த அஷ்டவர்க்கத்தினால வர்ற நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலையில பார்த்த ஒரு ஜாதகத்துக்கு கூட அஷ்டவர்க்கத்துல 7ஆம் பாவத்துக்கு 19 பரல் இருக்கு. 7ஆம் பாவத்துக்கு 19 பரல் இருக்கு, என்னடா இந்த பொண்ணுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு 7ஆம் பாவாதிபதி 8ஆம் பாவத்துல இருக்கு. நடக்கிற திசையும் அதுவாக தான் இருக்கு. தேவையற்ற சிக்கல்களை உருவாக்கக்கூடிய தன்மையில திசையும் ஓடுது இந்த பொண்ணுக்கு. 7ஆம் பாவம் 19 பரல், கணவர் என்னை விட்டுட்டு வெளியே போங்கிறார். அப்ப கணவர் வந்து ஏன் வெளியே போறாரு, ஏன் மாறுறாரு அப்படின்னா, கணவருக்கு வந்து சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனைகள், அதனால குழந்தை பெற முடியாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய அடிப்படையில குற்றவாளியா நம்ம மாறுறதை காட்டிலும் அவங்கள மாத்தி விட்டு நம்ம வெளியே போயிருவோன்ற மாதிரி ஒரு யோசனையை சொல்றார். அப்பதான் யோசிக்கிறேன், 7ஆம் பாவமும் கெட்டு. ஏன்னா இந்த 7ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய பரல்கள் 20க்கு குறைவாக இருக்குமே ஆனால் சர்வாஷ்ட வர்க்கத்துல அவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல வர்றாங்க. இது ஏற்கனவே சுப்பிரமணியம் சொல்லி என் ஸ்டூடெண்ட் சேலத்துல அவர் மகன் ஜாதகத்துல அப்படிதான் இருந்துச்சு. 7ஆம் பாவம் 16 பொருளோ 17 பொருளோ, நீங்க அந்த பொண்ணு வராதுங்க, விட்டுருங்க, நீங்க வேற கல்யாணம் பண்ணுங்க, டைவர்ஸ் கொடுங்கன்னு அப்புறம் கொடுத்துட்டு வந்துட்டாருன்னு நினைங்க. இந்த கணிதத்தையும் நீங்க ஓரளவு பார்க்கலாம். சர்வாஷ்ட வர்க்கத்தை கையில எடுத்து சர்வாஷ்ட வர்க்கத்துல இந்த கோள்கள் நிற்கக்கூடிய அடிப்படையில பலன்கள் சொன்னாலும் சரி விட்டுருங்க. பாபா ஸ்ட்ரென்த் பார்க்கும்போது எது கூட இருக்கு எது குறைய இருக்குன்னு பார்த்து அதன் அடிப்படையில பலன்களை நீங்க சொல்லி வந்தீங்கன்னா நமக்கு அதுவும் பலன் சொல்றதுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கு, அது நடக்குது. எனவே அதை அனுசரிச்சு பாருங்க. அதன் அடிப்படையில நாம பலன்களை பேசுவோம், கேட்போம், எல்லாம் செய்வோம். அஷ்டவர்க்கம் பயனுடையதாக இருக்கான்னா சர்வாஷ்டவர்க்கம் சரியான பயனுடையதா இருக்கு. அஷ்டவர்க்கத்துல இந்த கோச்சார பலன்களை தேடும் அமைப்புகள்ல வந்து அது கெட்டு போயிருச்சு, அதை விட்டுருங்க. பட் சர்வாஷ்டவர்க்கத்தினுடைய அடிப்படையில நம்ம பலன்களை பார்க்கும்போது அது நமக்கு பயனுக்குரிய அடிப்படையில வருது. எப்பவுமே 25 பரலுக்கு மேல இருக்கக்கூடிய பாவகங்கள் நற்பலன்களாகவும், 25க்கு குறைவாக இருக்கக்கூடிய பாவ பலன்கள் குறைவு பலன்களாகவும் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை கொஞ்சம் அப்படியே நம்ம பார்த்து அப்படியே ரெடியாகி அதை தயார் பண்ணிக்குவோம், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. இதுதான் உண்மை. அஷ்டவர்க்கத்தையும் நம்ம கணிதத்துல சர்வாஷ்டவர்க்கத்தையும் எடுத்துக்கலாம்.
அதுல ஒன்றும் குறை ஒன்றும் கிடையாதுங்க. நன்றிங்க, நன்றிங்க.